Hello hi welcome to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிசிஓடிக்கான ஹோம் ரெமெடிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த ரெமெடிஸ் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், அது எனக்கு வந்து சாப்பிட பிடிக்கல, எனக்கு அதை ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிறது பிடிக்கல, இல்லை எனக்கு ஒத்துக்கலை, இதில் இல்லை இது எனக்கு செட் ஆகலை, வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பிசிஓடி பிசிஓஎஸ் இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியாத ப்ராப்ளம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம வந்து கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுறது மூலமாக பிசிஓடியை நம்மளாலையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். ஹாஸ்பிட்டலில் போய் அதிக மணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் வீட்டிலேயே வந்து சிம்பிளாக நம்ம வந்து ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெமெடிஸ் எல்லாமே உங்களோட பிசிஓடி ப்ராப்ளத்தை சரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட இர்ரெகுலர் பீரியடை வந்து ரெகுலர் ஆக்கி கொடுக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்னா ஹார்மோனை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ரெமெடிஸ் எல்லாமே மேரேஜ் ஆனவங்க தான், இல்லை ப்ரெக்னென்சிக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க தான் இதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு மேரேஜ் ஆகலைனாலும் பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இந்த ரெமெடிஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு ப்ரெக்னென்சியில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வெந்தய டீ, சினமன் டீ, அதாவது பட்டை வச்சு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய டீ, அதுக்கப்புறமா கொத்தமல்லி டீ, ஸோ இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுக்கிறத பற்றி பார்த்தோம் ப்ரீவியஸ் வீடியோவில் எல்லாமே. ஸோ அந்த வீடியோவில் அதை தவிர எந்த மாதிரியான ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து முடிஞ்சுது அப்படின்னா வெந்தய டீ எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்குது. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஜூஸ் என்னெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்லா ஜூஸ் ட்ரை பண்ணலாம். அதாவது நெல்லிக்காய் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்சியில் அடித்து ஸோ அதிலிருந்து சாறு புழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஜூஸ் கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து ஆம்லா ஜூஸ். அதை வந்து நீங்கள் வந்து குடிக்கலாம். அதுக்கப்புறமா ஆலோவேரா ஜூஸ் எடுத்துக்கலாம், அதாவது கத்தாழை ஜூஸ். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜெல்லை வந்து கத்தாழைக்கு உள்ளே வந்து ஒரு ஜெல் இருக்கும். ஸோ அதை வந்து எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் வந்து குடிக்கலாம். பட் இதை வந்து டெய்லி எடுத்துக்காதீங்க, வீக்லி வந்து ஒரு த்ரீ டேஸ் எடுத்தீங்க அப்படின்னாலே போதும். நெக்ஸ்ட் வந்துட்டு வெண்பூசணி ஜூஸ் எடுத்துக்கலாம். இதே வந்து உங்களோட பிசிஓடி ப்ராப்ளத்தையும் சரி பண்ணும், உங்களோட வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். உங்கள் உடம்புல இருக்க கொழுப்புகளை குறைக்கக்கூடிய முக்கியமான இன்னொரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் சீடர் வினிகர். ஸோ இது வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது எல்லாத்துலேயுமே கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள், அதெல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது வந்து ஆப்பிள் சீடர் வினிகர் ஒரு ஸ்பூன் எடுத்து வெது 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 வெதுப்பான நீரில் வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அப்படியே குடிச்சிடலாம். சுகர் ப்ராப்ளம் இல்லை நார்மலாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம்.
இது உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்புகளை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் உள்ளுறுப்புகளில் ஏதாவது கொழுப்புகள் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அதையும் கரைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்களோட பிளட் சுகர் லெவலையும் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எடை அதிகமாக இருக்குது, உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, அதுக்கப்புறமா சுகர் இருக்குது, ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தாராளமாக ஆப்பிள் சீடர் வினிகர் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இது எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது எப்பவும் சொல்கிற மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியே போய் அன்ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து எந்த ஒரு ரிசல்ட்டுமே உங்களுக்கு கிடைக்காது. இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தான் ரிசல்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும். ப்ராப்பரான டயட், அதுக்கப்புறமா சின்ன சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் வந்து பண்ணுங்கள். பிசிஓடியும் கண்ட்ரோல் பண்ண முடியும், உங்களோட பீரியடையும் ரெகுலர் பண்ண முடியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதை பற்றி ஏதாவது சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.